அட, ஆக்டர் அபிநயா இது என்னங்க ஆள் அடையாளமே தெரியாத மாதிரி இருக்காரே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரீசெண்டாக வந்த இவரோட ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் பார்க்கும்பொழுது என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது துள்ளுவதோ இளமை புகழ் அபிநய் இருக்கார் இல்லையா, அவர் இப்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கார். அதுவும் வயிறெல்லாம் வீங்கி எலும்பும் தோலுமாக இருக்கிறத பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக நடிகர் தனுஷ் வந்து கதாநாயகன் அறிமுகமான திரைப்படம் தான் துள்ளுவதோ இளமை. இந்த படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமான இன்னொரு நடிகர் தான் அபிநய். இந்த படத்துக்கு அப்புறமா ஜங்ஷன் உள்ளிட்ட சில படங்களில் ஹீரோவாக நடித்தவர். அதுக்கப்புறமா சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடிச்சிட்டு இருந்தார். இவருக்கான பட வாய்ப்புகள் சரியாக வராததால் போதிய வருமானம் இல்லாமல் அம்மா உணவகங்களில் சாப்பிட்ருக்கிறதா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் இவர் சொல்லியிருந்தார். இப்போது உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அபிநய் சிகிச்சைக்கு உதவி கேட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வயிறு வீங்கி ஆள் வந்து எலும்பும் தோலுமாக இருக்கிறத பார்த்து ரசிகர்கள் ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்க. அபிநய்க்கு உடம்பு சரியாகி திரும்ப வந்து படங்கள் நடிக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பாக இறைவனை வேண்டிக்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.